Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, ஆஷாட நவராத்திரியோட எட்டாவது நாள், வளர்பிறை அஷ்டமிங்க. தங்கம் வெள்ளி பணம் சேரணும் அப்படின்னு செவன் வீக் சேலஞ்சில் எனக்கு இது ஆறாவது வாரங்க. பொதுவாக வியாழக்கிழமையில வீடு க்ளீன் பண்ணுறது, மாப் போடுறது, பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுறது, பூஜை அறையெல்லாம் க்ளீன் பண்ணுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவேங்க. இன்றைக்கி அப்படி தான் எல்லாமே பண்ணி வச்சுட்டு நிலவாசலில் அழகாக வந்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த நிலவாசலை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. பூஜை அறையெல்லாம் நல்லா பூவெல்லாம் சாத்திட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு அந்த பூஜை அறையை பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்கும். இதை வந்து நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேங்க. அந்த மாதிரி பழக்கம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சு டு எட்டு இது வந்து குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் தான் ரெகுலராக நான் வழிபாடு செய்கிறேங்க. இப்போ இந்த தங்கம் வெள்ளி பணம் சேரணுத்துக்கு ஒரு பரிகாரம் செஞ்சிட்ருக்கோம் இல்லைங்களா? இதை பற்றி நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குது. ஒவ்வொரு வீடியோலையுமே இதை வந்து தெளிவாக தான் சொல்கிறேன். இப்போ வெள்ளி பாத்திரம் இல்லைன்னா என்ன பாத்திரம் வச்சுக்கலாம், அது மட்டும் இல்லை அதை வந்து அந்த பழைய பொருள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்த தெளிவாக சொன்னாலுமே வீடியோ ஃபுல்லாகவே யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க போல். கமெண்ட்டில் வந்து கேட்குறாங்க, வெள்ளி பாத்திரம் இல்லை என்ன பாத்திரம் வச்சுக்கலாம், பழைய பொருளெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வீடியோவிலும் அதை தாங்க சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாலே எல்லா டவுட்டுமே உங்களுக்கு கிளியர் ஆகிடுங்க. இப்போ எங்கிட்ட இருக்கிற லக்ஷ்மி குபேரர் காமதேனு ஃபோட்டோ நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஆஷாட நவராத்திரி நடந்துட்டுருக்கு இல்லைங்களா, அதனால் வராகி அம்மன், மகாலட்சுமி தாயார், குபேரர், இது க்ரீன் கலரில் இருக்கிற குபேரர் சிலை, குபேர தீபம் இது தாங்க ஏற்ற போகிறேன். வராகி அம்மனுக்குரிய தீபத்தை வந்து மேலே வந்து அந்த செல்ஃப்லேயே ஏற்றிடுறாங்க. கீழே வந்து இடம் இல்லை அப்படின்றதுனால மேலே ஏற்றிட்டு இங்கே குபேர தீபம் மட்டும்தாங்க ஏற்ற போகிறேன். இன்றைக்கி வந்து வளர்பிறை அஷ்டமி. பைரவர் அப்படின்றவர் வந்து சிவபெருமானோட ஒரு அம்சமாக கருதப்படுறவர். இவரை வழிபட்டோம் அப்படின்னா மரண பயம், வறுமை, கடன் தொல்லை, நவகிரக தோஷம் மற்றும் எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபட முடியுங்க. அஷ்டமி திதி தான் இவரை வழிபட ஏற்ற நாள். தேய்பிறை அஷ்டமி திதியே ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. ஆனால் வளர்பிறை அஷ்டமியில பைரவரை எளிமையான முறையில் வழிபட்டாலும் செல்வத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்றது நம்பிக்கைங்க. அஷ்டமி திதி என்னாலே அது வந்து பைரவருக்குரிய திதி. உக்கிரமான காவல் தெய்வங்களை முதன்மையானவராக போற்றப்படுபவர் தான் பைரவர். சிவபெருமானோட அறுபத்தி நாலு ரூபங்களில் பைரவரும் ஒருத்தருங்க. இவர் வந்து சிவன் கோவிலில் மட்டும் இல்லாமல் தன்னை பக்தியோடும் நம்பிக்கையோடும் வழிபடும் பக்தர்களை எட்டு திசையிலிருந்தும் ஆபத்துகள் ஏதும் நெருங்காமல் இருந்து பாதுகாத்து அருள்வது அருள்வதாகவே சொல்லப்படுதுங்க. பொதுவாகவே பைரவரை வழிபடுவதற்கு அஷ்டமி திதி, ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை இந்த ரொம்ப ரொம்ப உகந்த நாளுங்க. இதில் எந்த நாளில் முடியுதோ அந்த நாளில் நம்ம பைரவரை வழிபாடு செய்யலாம். பைரவர் வந்து பல வடிவங்களை அருள் பாலிப்பவர். இந்த ஒவ்வொரு வடிவத்தையும் வணங்குறதுனால ஒவ்வொரு விதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுதுங்க. இதில் நமக்கு செல்வ வளத்தை தந்து பண தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவர் அப்படின்னு பார்த்தா சொர்ண ஆகாஷ்ண பைரவர். இவரை வழிபட்டு இவரோட அருளால தான் அஷ்டலக்ஷ்மிகளும் அளவில்லாத செல்வங்களை பெறுவதாக சொல்லப்படுதுங்க.
இவரை வந்து வளர்பிறை அஷ்டமி நாளில் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் வழிபட்டாலே இவருடைய அருள் அப்படின்றது முழுவதுமாக பரிபூரணமாக கிடைச்சி நமக்கு பணமும் தங்கமும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பூஜை அறையில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நிலவாசலை தீபம் ஏற்றிட்டு நிலவாசல் தேவதா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு கப் சாம்பிராணியோ இல்லை ஊதுபத்தியோ ஏற்றிட்டு நம்ம வந்து நிலவாசலில் அங்கே இருக்கிற தேவதைகளுக்கும் நம்ம குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரும் வழிபாடு செஞ்சுட்டு அவங்கள சந்தோஷமாக வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கேயே தீபம் ஏற்றி வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றி நம்ம குபேர தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இந்த அஷ்டமி திதி அப்படின்றது நேற்று ஆரம்பிச்சிடுச்சுங்க. புதன்கிழமை மதியம் ஆரம்பித்து இன்றைக்கி நாலு ரெண்டு வரையுமே இருக்குது. இன்றைக்கி வந்து ஒன்றரை மூணு ராகு கால நேரம். இந்த நேரத்தில் பைரவர் வழிபாடு செஞ்சாலுமே நல்ல பலன் கிடைக்குங்க. அந்த டைம் போக முடியல அப்படின்றவங்க வீட்டில் கூட மாலை டைமில் இந்த குபேர காலத்தில் பைரவரையும் நினச்சி வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து ஆஷாட நவராத்திரி வராகி அம்மன் வழிபாடு செய்கிறதுக்கும் ரொம்ப விசேஷமான நாள். நீங்கள் இந்த ஆஷாட நவராத்திரியில் இத்தனை நாள் வரையும் வழிபாடே செய்யலை, எங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால வழிபாடு செய்ய முடியாமல் போச்சு அப்படின்றவங்க கூட இந்த அஷ்டமி திதி ஒரு நாளில் வராகி அம்மன் வழிபாடு செஞ்சாலுமே இந்த ஒன்பது நாள் வழிபாடு செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பூஜை அறையில் எல்லா தீபமும் ஏற்றிக்கலாங்க. இன்றைக்கி நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறோம் அப்படின்னா மாம்பழம், வாழைப்பழமும், அதுக்கப்புறம் வெண்பொங்கல், கல்கண்டு, ஒரு லெமன் வச்சுருக்கிறேங்க. அந்த லெமனை கட் பண்ணி நிலவாசலில் ரெண்டு பக்கமும் வச்சுருவேன். இதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். நம்ம இந்த குபேர பானை நீங்கள் வந்து எப்போத்துலேருந்து செய்கிறீங்க, இது எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த குபேர பானை ஆக்சுவலாக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக வந்ததுங்க. அதை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு எனக்கு எப்போ காசெல்லாம் சேருதோ அந்த காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து, அதாவது வந்து நம்ம கையில் காசு கிடச்சிது அப்படின்னா சுத்தமான தண்ணியிலையும் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதை சேர்த்து வச்சுட்டே வந்தேங்க. அதையெல்லாம் அஞ்சு ரூபா நாணயம்லாம் கிடையாது, எல்லா நாணயமும் கலந்த மாதிரி தான் இருக்கும். அதில் மொத்தம் எவ்வளோ காசு இருக்குது அப்படின்றது எனக்கு தெரியாதுங்க. அஞ்சு ரூபா நாணயம், பத்து ரூபா நா பத்து ரூபா நாணயம், இருபது ரூபா நாணயம் கூட வச்சுருக்குறேங்க. ஒரு ரூபா நாணயம், இந்த மாதிரி எல்லா நாணயமும் அந்த பவுல் ஃபுல்லாகவே சேர்த்து வச்சுருக்கிறேன். அந்த மண் குடுவை ஃபுல்லாகவே சேர்த்து வச்சுருக்கிறேன். இப்போ குபேர தீபத்தில் நெய் தீபமாக ஏற்றிக்கிறது ரொம்ப நல்லது இல்லைங்களா? இத்தனை நாள் நெய் வாங்காமல் நான் நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் நெய் வாங்கிட்டு வந்தேங்க. நெய் தீபமாக ஏற்றிக்கிறேன். எப்பவுமே வந்து குபேர தீபம் ஏற்றும் போது அதில் அஞ்சு கல்கண்டு சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு பிஞ்சு ஜவ்வாது பவுட்ரு, கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னா நல்லா அந்த ஒரு வாசம் வரும் பார்த்தீங்களா? அந்த வாசமே நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. எல்லா தீபமும் ஏற்றிட்டு ஓம் குபேராய யக்ஷாய தனதான்யாதிபதியே தனதான்ய சம்ருத்திமே தேஹி தாவய ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லலாம். அவ்வளோலாம் சொல்ல முடியாதுங்க, டைம் இல்லைங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு தரம் சொல்லலாம். இருபத்தி ஏழு தரம் கூட சொல்ல முடியாதுங்க அப்படின்னா ஒரு அஞ்சு தரம் சொல்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அஞ்சு அப்படின்றது வந்து குபேரருக்குரிய எண்ணுங்க. அந்த அஞ்சு தரம் சொன்னாலே போதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஓம் குபேராய நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்ற மந்திரத்தை கூட சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். அது நம்மளுடைய விருப்பந்தாங்க.
இப்போ அந்த பரிகாரம் செய்கிறது எப்படி அப்படின்றத உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன் பாருங்கள். எல்லா வீடியோலுமே நான் காமிச்சிட்டு தான் வரேன். இது வந்து போன வாரம் செஞ்சது லெமனு, அதுக்கப்புறமா வந்து வேப்பிலை, நான் துளசியும் சேர்த்துக்கிறேங்க. ஏழு வந்து வெண்பூ, வெண்பூ அப்படின்றது வெள்ளை நிறத்தில் இருக்கிற பூ. அதில் இருக்கிற அந்த நாணயங்கள், அந்த வெள்ளி நாணயம், ஒரு ரூபா நாணயம், அந்த தங்க மோதிரம், இதை மட்டும் எடுத்துட்டு இதை வந்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லை அப்படியே செடி கொடிகள் இருந்தால் செடி கொடிகள் கீழவும் போட்டுடலாங்க. போன வாரம் வச்ச லெமன் வாடவே இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருந்ததுங்க. இதை எடுத்து போட்டுடணும், அவ்வளோதான். இப்போ புதுசாக நம்ம அந்த பவுல், இப்போ வெள்ளி பவுல் இல்லை எங்ககிட்ட அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்ணாடி பவுல் எடுத்துக்கலாம். கண்ணாடி பவுல், இந்த மாதிரி மண் குடுவை சின்னதாக இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து வேறு பிளாஸ்டிக்கும் எவர் சில்வரையும் தவிர்த்துட்டு மற்ற எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஆனால் வெள்ளியில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எனக்கு இந்த வெள்ளி இல்லைன்னா நான் வந்து கண்ணாடி பவுலில் தான் செஞ்சுருப்பேன். முதல்ல வந்து வேப்பிலை, துளசி இலைகள் இருந்தால் துளசி இலை சேர்த்துக்கலாம். துளசி இலை இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. எங்கிட்ட துளசி இலை இருக்குது அப்படின்றதுனால துளசி இலை, அதுக்கப்புறமா வந்து நம்மக்கிட்ட இருக்கிற தங்க நாணயமோ வெள்ளி நாணயமோ, அப்படி இல்லைன்னா ஒரு ரூபா நாணயம், தங்க நாணயம் வெள்ளி நாணயம் இல்லைன்னா ஒரு ரூபா நாணயம் கூட வச்சுக்கலாங்க. ஒரு லெமன், நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு லெமன், அதை சுற்றி ஏழு வெள்ளை கலர் பூக்கள். அதாவது மல்லிப்பூ தான் இருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. மல்லிப்பூவாக இருந்தால் ரொம்ப நல்லது. சில விஷயங்கள் வந்து இதில் செஞ்சால் தான் நல்ல ஒரு பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளி கிண்ணம், வேப்பிலை, நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு லெமனு, தங்க காயின், வெள்ளி காயின், அப்படி இல்லைன்னா ஒரு ரூபா நாணயம், இந்த வெள்ளை கலர் மல்லிப்பூ. மல்லிப்பூக்கு எப்பவுமே ஒரு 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 வசிய சக்தி கண்டிப்பாக இருக்குது. அது இல்லை நம்ம சொல்லவே முடியாதுங்க. மல்லிப்பூ கிடைக்கும் போது அதை வந்து தவறாமல் நம்ம பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு வீடியோலும் சொல்ல விஷயந்தாங்க. கொஞ்சம் மல்லிப்பூ எடுத்து அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. முதல்ல வந்து நம்ம குலதெய்வத்தையும் நம்ம இஷ்ட தெய்வத்தையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு, அதுக்கப்புறமா வந்து லக்ஷ்மி குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் வராகியம்மன் அவங்களுக்கு அர்ச்சனை பண்ணும்போது அவங்க பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணாலே போதுங்க. பூக்களால் அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த சில்லறை நாணயம் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நாணயத்தாலையும் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. எங்கிட்ட வெள்ளி காயின் ஒரு அஞ்சு காயின் இருக்குங்க. அந்த அஞ்சு காயினும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி இருக்குது. என்னதான் அஷ்டமி திதி நாலு நாலு மணியோடு முடிஞ்சிட்டாலுமே ஈவினிங் கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். வீட்டில் வந்து வளர்பிறை அஷ்டமி திதி அப்படின்னா சொர்ண ஆகாஷ்ண பைரவர் வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. சொர்ண ஆகாஷ்ண பைரவர் படம் இல்லை அப்படின்னா சிவபெருமான் படம் முன்னாடியோ இல்லை சிவபெருமான் சிலைக்கு முன்னாடியோ கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அவங்களுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுக்கலாம். நான் வந்து குபேர தீபம் எல்லா தெய்வங்களுக்கும் சேர்த்து ஏற்றி வச்சிருக்கிறேன் அப்படின்றதுனால தனியாக பைரவருக்குன்னு அப்படின்னு ஏற்றலைங்க. இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு பைரவரையும் நினச்சி தான் இந்த தீபம் ஏற்றி வச்சுக்கிறேங்க. தீபம் ஏற்றி வச்சுட்டு பைரவருக்கு விருப்பமான நெய்வேத்தியங்கள் வெண்பொங்கலில் வந்து மிளகெல்லாம் போட்டு செஞ்சு வச்சுருக்கிறேன். அது பைரவருக்கு ரொம்ப பிடிச்சது தாங்க. எந்த நெய்வேத்தியம் வச்சாலுமே ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். அதனால கல்கண்டு கல்கண்டு குபேரருக்கு ரொம்ப பிடிச்சது. கல்கண்டு, பழங்கள் இதெல்லாமே வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் சொர்ண ஆகாஷ்ண பைரவருக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீம் க்ளீம் சொர்ண ஆகாஷ்ண பைரவாய நமோ நம. இந்த மந்திரத்தை ஒரு பதினோரு தரம் சொல்லிக்கிறேனுங்க.
ஓம் ஸ்ரீம் க்ளீம் சொர்ண ஆகாஷ்ண பைரவாய நமோ நம அப்படின்ற மந்திரத்தை பதினோரு முறை முழு மனசோடும் பக்தியோடும் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிறாங்க. பதினோரு முறை இந்த மந்திரத்தை சொன்ன பிறகு தீபாராதனை காட்டி பைரவரையும் வழிபாடு செஞ்சுட்டு லக்ஷ்மி தேவியையும் குபேரரையும் வராகியம்மனையும் வழிபாடு செஞ்சு என்னுடைய வழிபாட்டை வந்து நான் முடிச்சுக்கிறேங்க. இது வந்து காயின், வெள்ளி காயின் அஞ்சு காயின் தான் இருக்குது. அந்த காயினில் வந்து ஒரு மல்லிப்பூவும் ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நம்ம வந்து ஒரு வாசனையான ஒரு பொருளுங்க. எந்த இடத்துல போ போட்டு வைக்கிறோமோ, பணம் நகை வைக்கிற இடத்துலையோ இல்லை சுவாமி ரூமில் நாலு கார்னர்லேயும் வைக்கும்போது நம்ம பூஜை அறையை திறக்கும்போது நல்லா ஒரு வாசம் வருங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கக்கூடியது தான் இந்த பச்சை கற்பூரம். எதோட சேருதோ அதை வந்து ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பணத்தோடு சேர்க்கும்போது பணத்தை ஈர்க்கும், நகையோடு சேர்க்கும்போது நகையை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குது அப்படின்றதுனால நான் பச்சை கற்பூரம் எல்லாத்துலேயுமே போட்டு வைப்பேன். என் பர்ஸில் கூட ஒரு பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பேங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் போட்டு வைங்க, இது எதுவும் கட்டாயம்லாம் கிடையாதுங்க. ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தாங்க, பணம் தருமா பைத்தியக்கார பச்சை கற்பூரம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே இதுக்கு ஒரு அதனால் இப்போ இந்த பச்சை கற்பூரத்தை போகிறதுனால கோடி கோடியாக வந்து கொட்டிடுது அப்படின்றதெல்லாம் நான் சொல்லலை, கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுதெல்லாம் நான் சொல்லலைங்க. நம்ம இதுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு வகையில் பணம் அப்படின்றது நம்ம தேவைக்கு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றத நம்ம நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும், நம்பிக்கை இல்லாதவங்க தயவு செஞ்சு செய்யாதீங்க. நம்பிக்கை இல்லாமல் செஞ்சுட்டு இது வந்து ஒன்றுமே தரலை, இதெல்லாம் சும்மா அப்படின்லாம் சொல்லாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோட முழு மனசோடு செய்யும்போது மட்டுமே அது வந்து பலன் தரும். அதில் வந்து எந்த அளவுக்கும் சந்தேகமே இல்லைங்க. இப்போ எல்லாமே பண்ணிவிட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாடை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. பொதுவாக வந்து இந்த கற்பூரவள்ளி இலை மேலே தான் வைப்பேன். அது பறிச்சுட்டு வரத்துக்கு மறந்துட்டேங்க. பொழுது போச்சா, எப்போவுமே பொழுது போனால் இலையை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இலையை பறிக்கலைங்க. ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் கற்பூரமும் கிராம்பும் வச்சு வீட்டில் இருக்கிற எல்லா மூலை முடுக்கிலெல்லாம் காமிச்சிட்டு, நிலவாசலேருந்து காமிச்சிட்டு, பூஜை அறையில் எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுட்டேங்க. இன்றைக்கி ரொம்ப மன நிறைவாக இருந்தது என்னுடைய பூஜை. இப்போ ஆஷாட நவராத்திரியோட எட்டாவது நாள் இன்றைக்கி இல்லைங்களா? பொதுவாகவே அந்த ஆஷாட நவராத்திரியில் அன்னையோட பன்னிரெண்டு திருநாமங்கள் சொல்லலாம். நமக்கு செல்வ வளம் பெருகணும் அப்படின்னா வளர்பிறையில் இந்த ஒரு மந்திரத்தை வராகி அன்னைக்கிட்ட நம்ம கேட்கலாங்க. வராகி அன்னைக்கு நிறைய மந்திரங்கள் இருக்குது. குறிப்பாக நமக்கு செல்வம் சேரணும், பணம் சேரணும், நகை சேரணும், சொத்து வாங்கணும் அப்படின்றம்போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாங்க. க்ளீம் வராகிமுகி க்ரீம் சித்தி ஸ்வரூபிணி ஸ்ரீ தனவசங்கரி தனம் வர்ஷிய ஸ்வாகா. இந்த மந்திரத்தை தினமுமே சொல்லலாம். வராகி அன்னைக்கு டெய்லி தீபம் ஏற்றுறதா இருந்தாலும் சரி, இல்லை தீபம் ஏற்றலைனாலும் சரி, நம்ம பூஜை அறையில் கண்டிப்பாக ஒரு காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றுவோம், ஒரு அகல் விளக்காவது ஏற்றுவோம். அந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது அந்த தீப ஒளியில் வராகி அன்னை இருக்கிறதா நம்ம ஆவாகனம் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை தினந்தோறுமே சொல்லிட்டு வரலாங்க.
க்ளீம் வராகமுகி க்ரீம் சக்தி ஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷிய ஸ்வாகா. இந்த மந்திரத்தில் சொல்லிக்கிட்டே வர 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 நம்ம வீட்டில் செல்வ வளம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக பெருக ஆரம்பிக்குங்க. இதை சொன்ன உடனே நம்மளுக்கு வந்து பணம் அப்படியே வந்து கொட்டும் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. நமக்கு வர வேண்டிய பணம், நம்ம நல்லா வேலை செய்கிறோம், ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம், அந்த தொழிலில் வந்து நல்ல ஒரு வருமானம் வரும். இப்படி தான் பணம் வரும். பணம் வரும்னா எங்கேருந்து வரும் பணம்? நம்ம உழைச்சாதான் பணம் வரும். அதே நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணுங்க. நம்ம உழைக்கிற உழைப்புக்கு ஏற்ற பணம் நமக்கு கைக்கு வரணும். கைக்கு வர பணம் வந்து வீண் செலவாகாமல் சேமிப்பாக நமக்கு வந்து நகை வாங்குற அளவுக்கோ சொத்து வாங்குற அளவுக்கோ அந்த பணம் சேரணும். இதுதான் வந்து உண்மையான நியதி. எதுவுமே செய்யலை, சோம்பேறியாக வீட்டில் உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னால் பணம் வந்துருமா, நகை வந்துருமா, சொத்து வந்துருமா? ஒன்றும் வராதுங்க. இதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது என்ன, நம்மளுடைய உழைப்பு ப்ளஸ் வந்து கடவுளோட அனுகிரகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. குறிப்பாக இந்த தங்கம் சேரணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு பரிகாரம் இது வந்து ஆறாவது வாரம் நான் செஞ்சு முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். யூடியூப்பில் வந்து எனக்கு ரெவ ரெவன்யூ வந்திருக்குங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது பெரிய விஷயந்தான் எனக்கு. அது மட்டுமே இல்லாமல் தங்கச்சியோட நகையை மீட்க போகிறேன். இதை பற்றின டீட்டெயில் வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணும்போது மற்றவங்களுக்கு அது ஒரு ஒரு ஊக்கமாக இருக்கும். இதை செஞ்சால் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்குது. நிறைய பேர் இதனால் பலனடைஞ்சவங்க வந்து எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நகையை மீட்டினேன், ஒரு அரை கிராம் எடுத்தேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கும் நம்பிக்கை இருந்தால் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் பூஜை பண்ணிவிட்டு நம்ம வெளியே வந்து பார்க்கும்போது நிலவாசலில் தீபம் எரியிற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி எண்ணெய் ஊற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.